ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங்கே ஹஸ்பண்ட் மட்டன் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் மட்டன் மட்டும் கழுவி வச்சுட்டேன், மஞ்சத்தூள் உப்பு போட்டு. அத்தை தான் குழம்பு வைக்க போகிறாங்க. நான் மட்டன் கழுவி வச்சுட்டு சாப்பாடுக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். அப்படியே முட்டையும் வேக போட்டுட்டேன். அத்தை குழம்பு வச்சுருவாங்க. எனக்கு இன்றைக்கி வெஜ்ஜு தான், ஹஸ்பண்டுக்கும் அத்தைக்கு மட்டும் தான் நான்வெஜ்ஜு. அதனால் அங்கே குழம்பு வச்சதும் அதுக்கப்புறமேட்டா நான் எனக்கு செஞ்சுப்பேன். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் குழம்புக்கு தேங்காய் உடச்சிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே தேங்காய் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அத்தை குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ரொம்ப டேஸ்ட்டாக குழம்பு வைப்பாங்க. வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே அத்தை சூப்பராக செய்வாங்க. அவங்க குழம்பு வச்சுட்டு இருக்க கேப்பில் நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து எங்கள் இடத்துக்கிட்ட வந்திருந்தோம். இது வந்து எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. இதுவும் நம்ம இடம் தான். இப்போதைக்கு பூஞ்செடி மரம்லாம் மட்டும் வச்சுருக்கோம். ஹஸ்பண்ட் வண்டி நிறுத்துறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சம்மர் டைம்லலாம் இங்கே தான் உட்காந்துட்ருப்போம். ஏன்னா மரம் இருக்கிறதுனால நல்லா காற்றடிக்கும். சம்மர் டைமில் வீட்டில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு மதியம் போல் இங்கே வந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன். அத்தை வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றினா குழம்பு முடிச்சது, அதுக்கப்புறம் சாப்பாடு வைக்கலான்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நான் சாப்பாடு வச்சுக்கிட்டேன். முட்டையும் வெந்துருச்சு, இறக்கி வச்சுட்டேன். குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறமேட்டா கொத்தமல்லி புதினா போட்டால் இறக்கி வச்சிடலாம். நான் எனக்கு தான் அடுத்து சாம்பார் வைக்க போகிறேன். பச்சை பயிர் சாம்பார் தான் வைக்க போகிறேன். பச்சை பயிர் கொஞ்சம், பாசிப்பருப்பு கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா கழுவுனதுக்கு அப்புறமேட்டா மஞ்சத்தூள், கல்லுப்பு, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் போடுறேன், மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கல. ஒரு 5 பல்லு பூண்டு போட்டு ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். ஒரு 5 விசில் வந்தால் போதும், சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிடும். இது வந்து சாம்பார் மாதிரி இல்லை, செமி சாம்பார் மாதிரி வச்சுருக்கேன். கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் வச்சுருக்கேன். பொரியலுக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். இது ரொம்ப சிம்பிள் தான். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உருளைக்கிழங்குலாம் போட்டுட்டு மசாலா வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டாலும் சரி, இல்லைனா லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து வேக வச்சாலும் சரி, பொரியல் ரொம்ப சூப்பராக வந்துடும். சமைச்சிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. ஒரு 10:30க்கு தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா மாடிக்கு வந்துட்டேன். அதான் எலுமிச்சை ஊறு நிறையா இருக்கிறதுனால லெமன் ஊறுகாய் போடலான்னு சொன்னாங்க. அதனால் லெமன் தான் அரிஞ்சு வைக்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்திருந்தேன். ஒரு 11:30 போலேயே நல்லா வெயில் வந்துருச்சு. சரி ஆரம்பிச்சிட்டோம் கடன்னு முடிச்சுட்டே போயிடலான்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
கட் பண்ணி முடிக்கிறதுக்கே 12:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப வெயிலாக இருந்தது. ஒரு இளநீ மட்டும் குடிச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். இது கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா ஊறுகாய் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் வெயிலில் மட்டும் கொஞ்ச நேரம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியம் லன்ச் எதுவும் எடுத்துக்கல, ஜூஸ் மட்டும் போட்டுக்கிட்டேன். வெள்ளை பூசணிக்காயில் ஜூஸ் போட்டுக்கிட்டேன். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெள்ளை பூசணிக்காயில் vitamin B, vitamin C, calcium, potassium, இரும்புச்சத்து, நார்ச்சத்து நிறைய இருக்குது. இது நீர்க்காய். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தால் சீக்கிரம் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. கண் பார்வை பிரச்சனை இருக்கவங்களும் இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். அல்சர் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இது எடுத்துக்கிறது உடனடியாக அதோட ரிசல்ட் தெரியும் நமக்கு. இது ஜூஸ் போடுறது ரொம்பவே ஈஸி. தோலில் நல்லா சீவிட்டு கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட்டு, டேஸ்ட்டுக்கு வேணால் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை போட்டு குடிக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஒரே ஒரு ஐஸ் க்யூப் மட்டும் போட்டுக்கிட்டேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் மதியம் லன்ச் எடுத்துக்கல, அதனால் ஜூஸோட குடிச்சு முடிச்சிட்டேன். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற அந்த கீ வச்சு மாய்ஸ்சரைசர் பண்ணுறாங்க இல்லையா, அதான் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு மதியம் உட்காந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அது 100 டைம்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே, நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஒரு 3 ஹவர்ஸ் ஆகிடுச்சி நான் பண்ணுறதுக்கு, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் வந்து கொஞ்ச நேரம் பண்ணதுக்கப்புறம் கீ ஸ்மெல் எதுவுமே வரல, ஸ்மெல் மாறிடுச்சு. மாய்ஸ்சரைசர் நல்லா தான் இருந்தது. But oil skin, dry skin எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியல. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ மாய்ஸ்சரைசர் ரெடி. நான் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் பண்ணியிருந்தேன், நம்ம ஸ்கின்னுக்கு ஒத்துக்குதா இல்லையான்னு தெரிலன்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். எனது வந்து ஆயில் ஸ்கின்னு, ஆயில் ஸ்கின்னுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. நான் 1 வீக் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் காஃபி போட்டுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் பஜ்ஜி தான் போடலான்னு சொல்லிட்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருந்தேன். இது ஒரு ஹெல்த்தியான பஜ்ஜி. நம்ம வந்து கோதுமை மாவில் செய்கிறது. இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், நமக்கு உடம்புக்கும் ஹெல்த்தி. பஜ்ஜி மாவில் செய்கிறதோட கோதுமை மாவில் செய்கிறது ரொம்பவே நல்லது. இதோட ரெசிபி நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் அதோட லிங்க்கும் இதோட அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோதுமை மாவில் செய்கிறதுனால டேஸ்ட்டு மாறாது. நம்ம பஜ்ஜி மாவில் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். கலர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். சூப்பராக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாச்சு. நான் வந்து கடைசியாக மாவு கொஞ்சம் மீந்ததுனால எனக்கு மட்டும் வெங்காய போண்டா போட்டுக்கிட்டேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களுக்கு பஜ்ஜி மாவு போட்டு கொடுக்குறத விட இந்த மாதிரி கோதுமையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தி. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 8 மணி போல் டின்னர் பண்ண வந்தேன். ஸ்நாக்ஸ் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டதுனால டின்னர் வந்து லைட்டாக தான் எடுத்துக்கிட்டோம். ஆளுக்கு ஒரு ஒரு தோசை சாப்பிட்டு டின்னர் முடிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.